ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். நாலாம் தேதி அன்னைக்கு வருது. மூணாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. இன்னொரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நவமூலிகைனா என்னென்னு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது அதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறத நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்களும் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த இன்ஃபர்மேஷன் தெரியும். நீங்கள் புதுசாக அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ, ரெகுலராக அனுப்புகிறவங்களும் சரி புதுசாக அனுப்புகிறவங்களும் சரி, எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் வந்து அவசியம் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அதில். அது மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வாட்டியும் வீடியோவில் சொல்கிறோம், சில பேருக்கு அது தெரியறதில்ல, அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி murugan வழிபாடு பண்ணுறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுட்டு பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஆறு மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அது என்னது, நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி அதை பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜி சிஸ்டர். நான் ராஜி ராஜேஸ்வரி சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து லாஸ்ட்டு நவமூலிகைக்கு வந்து என் பேரனுக்கு காது குத்து சிறப்பாக நடக்கணும்னு கொடுத்துருந்தேன். அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் வாய்ஸ் நோட்டில் நான் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன்னு சொல்லி அழுதுருக்கேன். அப்போ அதில் அதுலேருந்து எனக்கு நடந்திருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மிராக்கலாக இருக்கும். எப்படி நடந்ததுன்னு எனக்கு இப்போ யோசிச்சா கூட எங்கள் வீட்டுக்காரங்களும் சொல்கிறாங்க, எனக்கு ஆச்சரியம், கையில் காசே கிடையாது. சத்தியமாக சொல்லணுன்னா எதுவும் நான் அன்னைக்கு வரைக்கும், அதாவது அன்னைக்குன்னா நாலாம் தேதி ஆறாம் தேதி காது குத்துறதா உங்களுக்கு நான் தெரியப்படுத்தியிருந்தேன். நவமூலிகைக்கும் கொடுத்துருந்தேன். ஐயா கிட்ட, நம்ம வராகமூர்த்தி குரு ஐயா கிட்டேயும் நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன். அந்த ஃபோட்டோ அனுப்புகிறேன். என்னுடைய மகள் வைத்த பேரனும் காது கு குத்தி இருக்கிறது வந்து என்னோட மகன் வைத்த பேரன், அரவிந்தனுடைய மகனை. நல்லபடியாக நடந்துச்சுப்பா. ஆனால் எப்படி நடந்துச்சுங்கிறது அது வாராகி அம்மனுக்கும் குருவருளாலும் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுப்பா. அது உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்னு தான் இப்போ நான் காலையிலேயே இந்த வாய்ஸ் நோட் கொடுக்குறேன். என் வீட்டில் யாரும் இல்லை இப்போது, ஃப்ரீயாக உங்களுக்கு பேசணுன்ட்டு தான் வெயிட் பண்ணி டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். லைஃப் லாங் நான் என் உயிர் போகிற வரைக்கும் நான் வாராகி அம்மான்னு சொல்லி தான் என் உயிர் போகும்னு அழுகுதான் வருது ராஜி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கஷ்டங்கள்லாம் எப்படி இருக்கும் போயிடும், ஆனா நம்ம அதுல வாழ்ந்து காட்டுறோம் பாருங்க, அதுதான் வாழ்க்கை ராஜி. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இவ்வளவு கஷ்டத்துல ரொம்ப அது என்னமோ சந்தோஷமா இருக்கு ராஜி. அம்மா இருக்காங்க துணைக்கு, குரு இருக்கிறாங்க, எனக்கு வேற என்ன வேணும், நீங்க இருக்கீங்க. கண்டிப்பா உங்களை நான் பார்க்கணும் ராஜி, ஒரு நாள் கண்டிப்பா உங்களை பார்க்கணும்.
நன்றிம்மா, நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், ராஜேஸ்வரி ஆண்டி பற்றி நான் சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோவில். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க ஃபேமிலியில் அவங்க ஒன்று ஒன்றுக்கும் முடிய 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 ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்ருக்காங்க, அத்தனையுமே சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மெயினாக அவங்க எந்த விஷயம் பண்ணாலும் நம்மளோட வராகமதி சித்தரையாவை நினைக்காமல் அவங்க பண்ணவே மாட்டாங்க. நம்ம வராகியை கூடவே வச்சிருக்க மாதிரி வராகி வராகின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க பே அம்மாவோட பேரை சொல்லாமல் அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு ஒரு நல்ல சந்தோஷம் அவங்களுக்கு. அவங்க நடந்தது வந்து எனக்கு சொல்லும் போது அவங்க அழுதுட்டாங்க, என்னால் அழுக முடியல. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ரொம்ப சந்தோஷமா. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு வராகி அன்னைக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி murugan வழிபாடு பண்ணுறவங்க, நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் murugan வழிபாடு பண்ணுறீங்க, ஒரு சஷ்டி நான் கும்பிடுவேன், முருகனுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் நான் மிஸ் பண்ணாமல் நான் பண்ணிடுவேன், அந்த மாதிரி ஆட்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்க. இது வந்து என்னென்னா முருகனுடைய மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தங்க கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களாக இருந்தாலும், யார் ஒருத்தங்க முருகனோட மூல மந்திரத்தை சொல்கிறாங்களோ, முக்காலமும் நடக்காத விஷயம் கூட முருகனின் மூல மந்திரத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாக்குகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சித்தர்கள் வாக்கு. அதனால இந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க விளக்கு வச்சதுக்கு அப்புறம், அதாவது முருகனுக்காக வேண்டி ஒரு தீபமாச்சு வச்சு உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஆறு மணி நேரம் நம்ம சொல்லணுங்க. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா உட்கார்ந்த இடத்துலையே மனசார நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாம். எந்த இடத்துல வேணாலும் நின்ன இடத்துல இந்த மந்திரத்தை, முருகனின் மூல மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு உடனே ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சித்தர்கள் குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த மூல மந்திரம் என்ன, எப்படி சொல்லணுங்கிறது சொல்லிடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை பண்ணுறவங்க கண்டிப்பாக முருகனின் மூல மந்திரம் சொல்கிறவங்க ரொம்ப சுத்தமான முறையில் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக இதை செய்யக்கூடாது. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஆறு மணி நேரம்ங்கிறது உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லலாம். அந்த மந்திரத்தை வந்து ஜஸ்ட் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சிட்டாலும் சரி, இல்லை பார்த்துட்டே கூட சொல்லலாம். மனசுக்குள்ளேயே கூட தொடர்ந்து ஆறு மணி நேரம்ங்கிறது அப்படியே நீங்கள் சொல்லலாம். இந்த ஆறு மணி நேரத்தில் இவ்வளோ வாட்டி தான் சொல்லணும், இத்தனை முறை தான் சொல்லணுங்கிற கவுண்ட் எல்லாம் கிடையவே கிடையாது.
உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாங்க. அதுவும் இந்த மந்திரத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சில மந்திரங்களுக்கு சில காலகட்டம் இருக்கும். ஆயிரத்தெட்டு முறை சொன்னால் அந்த மந்திரம் சித்தி அடையும். ஒரு லட்சம் முறை சொன்னால் அது சித்தி அடையும். சில மந்திரம் நூற்றி எட்டு முறை சொன்னால் அது சித்தி அடையும். இந்த மாதிரி நிறைய மந்திரங்களுக்கு ஒரு ஒரு காலகட்டம் இருக்குது. இன்னும் சில மந்திரங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், இன்ஸ்டண்ட்டாகவே அதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். மந்திரங்கள் நிறைய இருக்குது. ஆனால் முருகனின் மூல மந்திரம் அப்படிங்கிறது ஆறு மணி நேரத்தில் சித்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குங்க. ஸோ ஆறு மணி நேரத்தில் சித்தி அடைஞ்சு நீங்கள் எதுக்காக அந்த ஆறு மணி நேரம் அந்த மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தை அப்படியே நடத்தி காட்டுமா. அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். ஈஸியாக நீங்கள் பார்த்துட்டே கூட சொல்லலாம். உங்கள் செல்ஃபோனில் கூட ஜஸ்ட் இதை நீங்கள் வச்சுட்டே அப்படியே பார்த்துட்டே நீங்கள் மெதுவாக சொல்லிட்டு இருக்கலாம். ஆறு மணி நேரத்தில் நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் சொல்லலாம். அதுதான் ஒரு ஸ்பெஷல், சரிங்களா? பட் ஆறு மணி நேரம் சொல்லணும். சொல்லி முடிச்சிருங்க. ஆறு மணி நேரத்தில் நீங்கள் எதுக்காக வேண்டி சொன்னீங்களோ அதுக்குண்டான ஒரு குட் நியூஸ் வந்துட்டு உங்களை தேடி வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தீபம் வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கீங்கன்னா தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சிலருக்கு டவுட் வரும், நான் வந்து ஆஃபீஸில் இருக்கேன், நீங்கள் தீபம் வச்சு வழிபாடு பண்ண சொல்கிறீங்க, நான் எப்படி தீபம் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக தீபம் வச்சு சாமி கும்பிடுங்க. சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, உங்களுக்கு அதுக்கெல்லாம் முடியாதுன்னா அந்த மந்திரத்தை நீங்கள் மனசார முருகனுக்கு மனசில் ஒரு தீபம் வச்ச மாதிரி மனசில் நல்லா இமேஜின் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பித்தாலே போதும். மனசார வேண்டிட்டு சொன்னாலே அது எந்த இடமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்குங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் சொல்லலாம். சொல்கிறதுக்கு கூட ஏதாவது ரூல் இருக்கா, அதுக்கும் ஏதாவது சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கா, குளிக்கணுமா, நான்வெஜ் சாப்பிட்ருக்க கூடாதான்லாம் கேட்டிங்கன்னா இந்த மூல மந்திரம்ங்கிறது கொஞ்சம் பயபக்தியோட கண்டிப்பாக சொல்லணும். அதனால் சுத்தமாக சொல்லுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரத்தை மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி சொல்லுங்கள். இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் கேட்ட காரியங்களை கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும் அப்படி ஒரு நம்பிக்கையோட இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு நோட்டு வச்சு கூட ஆறு மணி நேரத்தில் நீங்கள் எத்தனை முறை வாட்டி வேணால் எழுதலாம். கண்டிப்பாக எழுதி பாருங்கள். உங்களையும் மீறின நம்பிக்கை அவர் மேலே வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.